ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ், இயரிங், அட்டிகை, மோதிரம் எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஏம்மா?
எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா தாலி உருக்கள் எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. தாலி செயினுமே முறுக்கு செயின், அருணாக்குடி செயின் எல்லா வெரைட்டியுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜிமுக்காஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஜிமுக்கா பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக கோல்டு லுக் தருது பாருங்க. இதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளார் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளார் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட டைப்பில் குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு கீழே பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
Hello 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 hello
இந்த ஜிமிக்காஸ் நீங்கள் சாரிக்கெலாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
hello hello coach, கேக்குதுங்களா?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 585 மட்டும்தாங்க. 585 ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com.
ஹலோ, கேக்குதுங்களா?
எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சரண்யாவா? மேம், நீங்கள் ஒரு தாலி செயின் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கள, அந்த தாலி மட்டும்.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங்க. ஐம்பொன்லேயே உங்களுக்கு வந்து pink and white colour stone வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு யூனிக்காக கொடுத்துருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு தாங்க கொடுத்துருக்காங்க.
அந்த தாலி மட்டும் கொஞ்சம் அனுப்புனா பாக்கலாம்.
ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட டைப்பில் கொடுத்துருக்காங்க. அது கீழே குட்டி குட்டி பீட்ஸ் வந்து அட்டாச்சில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420 மட்டும்தாங்க. 420 ரூபாய் மட்டும்தாங்க இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ். இந்த ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த ஜிமிக்கி பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன் ஜிமிக்கி தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே குட்டியாக ஒரு பீட்ஸ் வச்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நீங்கள் வந்து சாரீக்கு ஆஃப் சாரீக்கெலாம் வேர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 425 மட்டும்தாங்க. 425 ரூபாய் மட்டும்தாங்க இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ். இந்த ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சுட்டீஸ்க்கு தேவையான பேங்கிள்ஸ், கொலுசு எல்லா வெரைட்டியும் அவைலபிளாக இருக்குது. Impon kolusu, நார்மல் கொலுசுன்னு எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இயரிங் பாருங்கள். இது பார்க்க எவ்வளோ க்யூட்டாக குட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிங்க் கலர் ஸ்டோன் சென்டராக வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக முத்து டைப்பில் கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு குட்டி பீட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 385 மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
ஹாய், இந்த இயரிங் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதை நீங்கள் வந்து காலேஜ் வேறும் யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி வேறும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன் இயரிங் தாங்க. ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் மேலே பார்த்தீங்கன்னா சென்டராக ஒரு பிங்க் கலர் ஸ்டோனும் சுற்றி ஒயிட் கலர் ஸ்டோனும் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட டைப்பில் கொடுத்துருக்காங்க. அழகாக லென்த்தாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு கீழே வந்து ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி குட்டி ஒயிட் கலர் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே குட்டியாக ஒரு மணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் அதை ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் ஜிமிக்கிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 485 மட்டும்தாங்க. இந்த ஜிமிக்கி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஜிமிக்கி டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட டைப்லேயே குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420 மட்டும்தாங்க. 420 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதே மாதிரியே சேம் மாடலில் வந்து பெருசாக வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். கீழே இருக்க இந்த ஜிமிக்கி பாருங்கள், சேம் மேலே இருக்க ஜிமிக்கி சேம் டைப் தாங்க. அது வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க மீடியம் சைஸில். இது வந்து உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு கீழே உங்களுக்கு வந்து குட்டி குட்டி பீட்ஸ் அட்டாச் பண்ணி பார்க்கவே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த இயரிங் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com.
எங்கள் வெப்சைட்டை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த இயரிங் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த பெரிய இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 620, 620 ரூபாய் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. சாரீக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சரி, சாப்பிட்டே.
சேம் கோல்டு மாடல்லே இருக்குங்க. உங்களுக்கு வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபீல் தான் தரும்.
மரமரச்சாங்க பெரிய பொண்ணு முதல் பிளான்.
இந்த இயரிங் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க.
விசாரிச்சுட்டு வரேன்.
இந்த இயரிங் மேலே பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் ஸ்டோன் வச்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
உங்களுக்கு வேலை இருக்குது, போயிட்டு வா.
இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா கூட டைப்பில் கொடுத்துருக்காங்க.
நான்
அதுக்கு கீழே குட்டியாக ஒரு பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் ஐம்பொன் இயரிங்க.
முடிஞ்சிச்சு. ஒரு தாலி மட்டும்.
இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன் ஜிமிக்கி தாங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து pink with white colour stone வச்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு கீழே குட்டி குட்டி பீட்ஸ் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக லுக்காக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 485 மட்டும்தாங்க. 485 ரூபாய் மட்டும்தாங்க.
இப்போ அதுக்கு தான் காசே கொடுத்தாங்க.
இந்த ஜிமிக்கி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ஜிமிக்கி. இதுவுமே பியூர் ஐம்பொன்ங்க. இதில் உங்களுக்கு எந்த ஜிமிக்கி பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
1000 ரூபாய்.
இந்த ஜிமிக்கி பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன் ஜிமிக்கி தான். நாங்கள் இதை ஃபஸ்ட்டே ஷோ பண்ணியிருக்கோம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
காசு இருந்தா அப்ளை பண்ணு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 485 மட்டும்தாங்க. 485 ரூபாய் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் ஜிமிக்கிங்க. இதில் உங்களுக்கு எந்த ஜிமிக்கி பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
வேலைக்கு போறேன்.
இதில் உங்களுக்கு எந்த ஜிமிக்கி பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஜிமிக்கி பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிக் சைஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 மட்டும்தாங்க. 580 ரூபாய் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு எந்த ஜிமிக்கி பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஜிமிக்கி இந்த இயரிங் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் ஸ்டோன் வச்சு ஸ்டார் டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 285 மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. ஒயிட் கலர் வேணாலும் available, pink and green colour வேணாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இந்த இயரிங் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க ஃப்ளவர் டிசைனில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ரேட் சொல்லுங்க சிஸ்டர்.
ஸ்டோன் ஜிமிக்கா பிக் சைஸ் வேணும் சிஸ்டர். ஸ்டோன் ஜிமிக்கால பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பிக் சைஸ் தாங்க. இது இந்த சைஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 மட்டும்தாங்க. 580 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஜிமிக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285 மட்டும்தாங்க. 285 ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிக் சைஸில் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா தாலிக்கு தேவையான உருக்கள் எல்லா வெரைட்டியும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பொட்டு மாங்கல்யம், தொப்ப மாங்கல்யம், செட்டிநாடு மாங்கல்யம், பறவை மாங்கல்யம்னு எல்லா வெரைட்டியும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தாலி உருக்கள் எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. லக்ஷ்மி காயின், நாணல், குண்டு, வரி குண்டு, பிளைன் குண்டு, டைமண்ட் குண்டுன்னு எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங் பாருங்கள், இதுவுமே full and full stone work வச்சு உங்களுக்கு லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க, லீஃப் அண்ட் ஃப்ளவர் டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 225 மட்டும்தாங்க. 225 ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்டரில் ஒரு பிங்க் கலர் ஸ்டோனும் சுற்றி பார்த்தீங்கன்னா red and green colour stone வச்சு எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 345 மட்டும்தாங்க. 345 ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த இயரிங் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ், ஜிமிக்கி, காம்போ செட், நெக்லஸ், ஜோக்கர்னு எல்லா வெரைட்டியும் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஷார்ட் செயின்ஸ், டாலருமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜிமுகாஸ்லுமே எங்கள்கிட்ட நிறைய வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. ஐம்பொன் ஜிமுகாஸ், ஃபார்மிங் ஜிமுகாஸ்னு எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம லைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்குமே thank you.
0.